வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
புதுச்சேரியில் நேற்று இரவு மழை பெய்தது. தற்போது லேசான மழை பெய்கிறது. இதனால் வெயில் தாக்கம் குறைந்து இதமான சூழல் நிலவி வருகிறது. மழையால் கடல் அலைகள் சீற்றமாக உள்ளன. மீனவர்கள் இன்று முதல் மறு அறிவிப்பு வரும் வரை கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று புதுச்சேரி மீன்வளத்துறை எச்சரித்துள்ளது. புதுச்சேரியில் நேற்று இரவு மழை பெய்தது. தற்போது மழை பெய்கிறது. இதனால் வெயிலின் தாக்கம் குறைந்து இதமான சூழல் நிலவுகிறது. திடீர் மழையால் நிலத்தடி நீர் பெருகி பயிர்கள் பாதுகாப்படையும் என விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
நல்லது தான் மாரி வெயிலில் பெஞ்சா நல்லது. இப்போ பெஞ்சா நல்லா இதாக இருக்குல்ல, பார்த்து மழையும் நல்லா தப்பு இல்லை. வெயிலாக இருக்குது, ரொம்ப ஒரே இதாக இருந்தது. நெல்லி கில்லி எல்லாம் வீணாகி போயிருந்தது. இப்போ மழை பெய்ய நல்லா இருக்குது. நெல்லி எல்லாத்துக்கும் சௌகரியமாக இருக்குது.
கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா வீரராகவபுரம் கிராமத்தில் உள்ளது புனித ஜெபமாலை மாதா ஆலயம். இங்கு ஆண்டுதோறும் மாதா ஆலய விழா தேர்பவனி நடைபெறும். 17ஆம் ஆண்டு விழா கடந்த 11ஆம் தேதி துவங்கியது. பங்கு தந்தை எட்வர்ட், உதவி பங்கு தந்தை ஆண்ட்ரூ பிரவீன் ஆகியோர் தலைமையில் கொடியேற்றத்துடன் நிகழ்ச்சி நடந்தது. முக்கிய விழாவான தேர்பவனியில் புனித ஜெபமாலை மாதா, சம்மனசு, சூசையப்பர், அந்தோணியார் வந்தனர். கிறிஸ்தவர்கள் தேரின் மீது உப்பு மிளகு தூவி மெழுகுவர்த்தி ஏற்றி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். திண்டுக்கல் மாவட்டத்தில் இரவு முதல் விட்டு விட்டு மழை பெய்து வந்தது. இன்று அதிகாலை நத்தம் அருகே கோவில்பட்டியில் 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த புளியமரம் வேரோடு சாய்ந்தது. இதனால் நத்தம் மதுரை சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. நெடுஞ்சாலைத்துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினர் மரங்களை வெட்டி போக்குவரத்தை சரி செய்தனர். மக்கள் நடமாட்டம் இல்லாததால் விபத்து தவிர்க்கப்பட்டது.
மயிலாடுதுறையை அடுத்து தருமபுர ஆதீனம் அமைந்துள்ளது. ஆதீனத்தில் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஞானாம்பிகை சமேத ஞானபுரீஸ்வரர் சுவாமி கோவில் உள்ளது. இங்கு 10 நாட்கள் நடைபெறும் வைகாசி பெருவிழாவில் பட்டின பிரவேசம் எனப்படும் ஆதீனத்தை பல்லக்கில் சுமந்து வீதி உலா வரும் முக்கிய நிகழ்ச்சி நடைபெறும். இவ்விழாவிற்கான கொடியேற்று விழா தருமபுரம் ஞானபுரீஸ்வரர் கோவிலில் இன்று நடைபெற்றது. பஞ்சமூர்த்திகள் கொடிமரத்திற்கு எழுந்தருளினர். சிவாச்சாரியார்கள் மற்றும் வேத பாடசாலை மாணவர்கள் மந்திரமோத ஓதுவார்கள் தேவாரம் பாட கொடிமரத்தில் ரிஷப கொடி ஏற்றப்பட்டது. தருமபுரம் ஆதீனம் மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகள் முன்னிலையில் நடந்த நிகழ்ச்சியில் ஆதீன கட்டளை தம்பிரான்கள் மற்றும் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பட்டின பிரவேசம் நிகழ்ச்சி நடக்கிறது. நடிகர் விஜய் துவங்கிய தமிழக வெற்றிக் கழகத்தில் மாற்றுக் கட்சியினர் சேர்ந்து வருகின்றனர். நாகையில் இன்று மாற்றுக் கட்சியினர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் நாகை மாவட்டம் அக்கரைப்பேட்டை, கீச்சாங்குப்பம், நம்பியார் நகர், வேளாங்கண்ணியை சேர்ந்த 500க்கும் மேற்பட்டோர் திமுக நாகை மாவட்ட மீனவர் அணி அமைப்பாளர் சேகர் தலைமையில் திமுகவினர் விலகி தங்களை தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைத்துக் கொண்டனர். திருச்சியிலிருந்து 72 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது கொல்லிமலை. இதன் அடிவாரத்தில் சுற்றுலா தலமான புளியஞ்சோலை உள்ளது. தொடர் மழையால் புளியஞ்சோலை ஐயாறு ஆற்றில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதனால் புளியஞ்சோலைக்கு சுற்றுலா பயணிகள் வரவேண்டாம் என வனத்துறை எச்சரித்துள்ளது. குமரி கடல் பகுதியில் 65 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசும் என வானிலை மையம் எச்சரித்துள்ளது. இதனால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என மீன்வளத்துறை உத்தரவிட்டது. இதனையடுத்து தூத்துக்குடி மாவட்டம் வேம்பார் முதல் பெரியதாழை வரை சுமார் 3000 நாட்டு படகுகள் மற்றும் ஃபைபர் படகுகள் மீன்பிடிக்க செல்லாமல் கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. சிவகங்கை மாவட்டம் கட்டிக்குளம் கிராமத்தை சேர்ந்தவர் அமர் என்கின்ற விஜயகுமார். மாடுபிடி வீரரான இவர் வீட்டில் ஜல்லிக்கட்டு காளைகள், ஆட்டுக்கிடாய்கள், நாய்கள், சண்டை சேவல்களை வளர்த்து வருகிறார்.
ஜல்லிக்கட்டு, ஆட்டுக்கிடா சண்டை, சேவல் சண்டை போட்டிகள் எங்கு நடந்தாலும் அதில் பங்கேற்பதை வழக்கமாக கொண்டுள்ளார். நேற்று இவருக்கும் இதே ஊரை சேர்ந்த மணமகள் காவியாவிற்கும் திருமணம் நடைபெற்றது. மணமகள் வீட்டினர் மணமகன் விஜயகுமாருக்கு ஜல்லிக்கட்டு காளை, ஆட்டுக்கிடா, நாட்டின நாய்கள், சண்டை சேவல் ஆகியவற்றையும் பரிசாக வழங்கி நெகிழ்ச்சியை ஏற்படுத்தினர். ஜல்லிக்கட்டு காளை, ஆட்டுக்கிடாய் போன்றவற்றை மேடைக்கு ஏற்றி மணமக்கள் அதனோடு போட்டோ எடுத்துக் கொண்டனர். ராஜீவ்காந்தியின் 33வது நினைவு ஜோதி யாத்திரை கர்நாடகம், கேரளா ஆகிய மாநிலங்களில் இருந்து புதுச்சேரிக்கு இன்று வந்தது. புதுச்சேரி மாநில INTUC தலைவர் பாலாஜி தலைமையில் வரவேற்பு அளித்து ராஜீவ்காந்தி படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து முன்னாள் முதல்வர் நாராயணசாமி செய்தியாளர்களை சந்தித்தார்.
பிரதமர் வந்து ஊழல்வாதிகள்லாம் உடனே கைது செய்து இது பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அது உங்களோட கருத்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
பிரதமர் ஊழல்வாதியாச்சு, அவரை யார் கைது செய்யறது? பிரதமர் வந்து பங்கு பத்திர ஊழல்ல, அதாவது தேர்தலுக்கு நன்கொடை வாங்கினதுல எந்தெந்த கம்பெனிகள், எந்தெந்த நிறுவனங்கள் மீது சிபிஐ வழக்கு இருக்குதோ, அமலாக்க பிரிவுத்துறை வழக்கு இருக்கோ, அதே போல இன்கம் டாக்ஸ் வழக்கு இருக்கோ, அவங்க கிட்ட எல்லாம் நன்கொடை வாங்கிக்கிறாரு 9,500 கோடி. முதல்ல பிரதமரை கைது செய்யலாமா? உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கைது செய்யலாமா? முதல்ல யாரை கைது செய்யலாம்? இந்த 9,500 கோடி ரூபாய் அவங்க ஊழல் நடந்தது. இவங்க வந்து இந்த கம்பெனி கிட்டலாம் வந்து அந்த கம்பெனியுடைய வழக்குகளை தள்ளுபடி செய்யறதுக்கு வாங்கணும் சம்பந்தமா உச்ச நீதிமன்றத்தில் மனுக்கு போடப்பட்டிருக்கு. அது அதாவது எவ்வளவு எந்தெந்த கம்பெனி கிட்ட பாரதிய ஜனதா கட்சி ஊழல் செய்த கம்பெனி கிட்ட வாங்கியிருக்குன்னு சொல்லிக்குது. அப்ப வந்து அவங்கள அந்த ஊழல் கம்பெனிகளை அவங்க வழக்கிலிருந்து அவங்களை விடுதலை செய்யறதுக்காக அவங்க கொடுத்த லஞ்சம் இது. இதுக்கு பிரதமர் வந்து என்ன பதில் சொல்ல போறாரு? உள்துறை அமைச்சர் என்ன பதில் சொல்ல போறாரு? அதாவது பாரதிய ஜனதா கட்சியில பொம்மை ஊழல் செஞ்சாருன்னு சொன்னாங்க முதலமைச்சர். 40% கமிஷன் ஆட்சின்னு சொன்னாங்க. பிரதமர் அவர் மாத்தினாரா? அதாவது எதிர்கட்சிகள் மீது பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்லி எதிர்கட்சி தலைவர்களை சிறையில் அடைக்கிற வேலையை மோடி பார்த்துக் கொண்டு வருகிறார். அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கிற காலம் வந்து ஜூன் மாதம் 4ஆம் தேதி.
கொங்கு நாட்டு பாரம்பரிய கலைகளில் முக்கியமான கலையாக கருதப்படுவது வள்ளி கும்மியாட்டம். அழிந்து வரும் வள்ளி கும்மியாட்ட கலையை தற்போது இளம் தலைமுறையினர் கற்றுக்கொள்ள ஆர்வம் காட்டி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கோவையில் பிரசித்தி பெற்ற தங்கம்மன் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு பெண்கள் வண்ண உடைகளுடன் வள்ளி கும்மியாட்டம் ஆடினர். இது பார்வையாளர்களை கவர்ந்தது. 2 மணி நேரத்திற்கும் மேலாக நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியை ஏராளமானோர் கண்டுகளித்தனர்.
குமரி மாவட்டத்தில் 5 நாட்களாக மழை பெய்து வருகிறது. இதனால் பேச்சிப்பாறை அணையில் இருந்து 1050 கன அடி உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து தாமிரபரணி ஆறு கரை புரண்டு ஓடுகிறது. மாவட்ட நிர்வாகம் சார்பாக மக்களின் பாதுகாப்பு கருதி ஆறு கடலில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குழித்துறை தரைப்பாலம் மூழ்கி தண்ணீர் செல்வதால் பாலத்தின் இரு பகுதிகளிலும் தடுப்பு வேலிகள் அமைத்து பொதுப்பணித்துறை மற்றும் நகராட்சி அதிகாரிகள் கண்காணித்து வருகின்றனர். குழித்துறை தரைப்பாலத்தில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. புளியகுளம் ஜூனியர் கால்பந்து கிளப் சார்பில் 5ஆம் ஆண்டு பயாஸ் நினைவு கோப்பைக்கான கால்பந்து போட்டி புளியகுளம் அந்தோணியார் பள்ளி மைதானத்தில் நடைபெற்றது. இதில் மாணவர்களுக்கு 13, 15, 17 வயது பிரிவுகளிலும் பெண்களுக்கு ஓபன் பிரிவிலும் போட்டி நடைபெற்றது. பல மாவட்டங்களைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட அணிகள் பங்கேற்றன. இதில் ஆண்கள் 13 வயது பிரிவில் திருப்பூர் கிங்ஸ் SUV அணி முதலிடத்தையும் பட்டினப்பாக்கம் எவர்ஷைன் FC அணி இரண்டாம் இடத்தையும் பெற்றது. 15 வயது பிரிவில் கோவை விவேகம் பள்ளி முதலிடத்தையும் சேலம் GMFC இரண்டாம் இடத்தையும் பெற்றன.
17 வயது பிரிவில் கோவை ட்ரெடிஷனல் டூரிசம் அணி முதலிடத்தையும் மதுரை YBM இரண்டாம் இடத்தையும் பிடித்தன. பெண்கள் ஓபன் பிரிவில் தஞ்சாவூர் கான்பிடென்ஷியல் FC அணி முதலிடத்தையும் திருப்பூர் நாச்சியம்மாள் அணி இரண்டாம் இடத்தையும் பிடித்தன. வெற்றி பெற்ற அணிகளுக்கு சிலம்பாலயா தலைவர் செல்வகுமார், பயாசின் தந்தை ஆரோக்கியசாமி ஆகியோர் பரிசு வழங்கினர். போட்டிக்கான ஏற்பாடுகளை புளியகுளம் ஜூனியர் கால்பந்து கிளப் செயலாளர் சதீஷ்குமார் செய்திருந்தார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வெளந்திர சமுத்திரம் பகுதியைச் சேர்ந்தவர் திருமாறன், வயது 58, அரசு பள்ளி ஆசிரியர். 4 நாட்களுக்கு முன் குடும்பத்துடன் வெளியூரில் உள்ள உறவினர் வீட்டிற்கு சென்றுள்ளார். நேற்று ஊர் திரும்பினார். வீட்டை திறக்க முயன்ற போது காம்பவுண்ட் கேட் மற்றும் வீட்டின் முன்புற கதவு திறந்து கிடந்துள்ளது. வீட்டிற்குள் சென்று பார்த்தபோது அறையில் இருந்த பீரோக்கள் உடைக்கப்பட்டு பொருட்கள் சிதறி கிடந்தன. பீரோவில் இருந்த 22 பவுண்ட் நகைகள், 3 கிலோ வெள்ளிப் பொருட்கள் மற்றும் பணம் கொள்ளை போனது. சிசிடிவி கேமரா ஹார்ட் டிஸ்கையும் மர்ம நபர்கள் எடுத்து சென்றனர். சீர்காழி போலீசார் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா பதிவுகளை கொண்டு விசாரணை மேற்கொண்டுள்ளனர். இரவு ரோந்து பணி மெத்தன போக்கால் தொடர்ந்து திருட்டுக்கள் நடைபெறுவதாகவும் உரிய நடவடிக்கை எடுக்க மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பெரம்பலூர் மாவட்டம் திருமாந்துறை பகுதியில் உள்ள சுங்கச்சாவடிக்கு திமுக கொடி கட்டிய காரில் சிலர் வந்தனர். தான் வக்கீல் என்றும் பணம் கட்ட முடியாது எனவும் வாக்குவாதம் செய்தனர். டோல்கேட் ஊழியர்கள் பணம் கேட்டனர். ஆத்திரமடைந்த காரில் இருந்தவர்கள் டோல்கேட் ஊழியர்களை சரமாரியாக தாக்கிவிட்டு தப்பினர். இதில் சூப்பர்வைசர் மணிகண்டன், ஊழியர் பாண்டியன் ஆகியோர் காயமடைந்தனர். தப்பியவர்களை போலீசார் தேடுகின்றனர். வேலூரில் தனியார் பள்ளியில் ஆதிதிராவிடர் நலத்துறை மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் உயர்கல்வி வழிகாட்டி நிகழ்ச்சி நடந்தது. இந்நிகழ்ச்சிக்கு முதன்மை கல்வி அலுவலர் மணிமொழி தலைமை தாங்கினார். இதில் டாக்டர் ரவிச்சந்திரன் உள்ளிட்ட பல துறை வல்லுநர்கள் பங்கேற்று உயர்கல்வி குறித்து கருத்துரை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் திரளான மாணவ மாணவிகள் பங்கேற்றனர்.